அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இன்று திருநெல்வேலியின் நாங்க ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு. இந்த கலந்தாய்வு கூட்டம் ஏன் அப்படின்னா, ஆனா நாளுக்கு நாள் முட்டை விலை டெய்லி 5-5 காசு விலை கூட்டிட்டு இருக்கு. இத அரசு தலையிட்டு இந்த விலை நிர்ணயத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். முதல் பாயிண்ட். ஏன் இந்த விலையேற்றம்ன்றதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த மாசம் சத்துணவு டெண்டர் கொடுக்க போறாங்க. இந்த சத்துணவு டெண்டருக்கு வேண்டிதான் இந்த விலையேற்றமே போயிட்டு இருக்கு. ஆனா போன மாசம் விலை 5 ரூபா, இந்த மாசம் 6 ரூபா வந்துருச்சு. இன்னும் கடந்த அடுத்த வாரங்களுக்கு 6.50 வரைக்கும் போயிடும். அப்ப சத்துணவு டெண்டர் ஒரு முட்டை 6 ரூபா 50 காசு போயிடும். இது வருடம் 365 நாளுக்கு இதான் விலை. இது நாங்க வியாபாரிகள்லாம் ஒருங்கிணைஞ்சு இது துறை சார்ந்த அமைச்சரையும் நேரடியாக அரசு அதிகாரிகள்கிட்ட நாங்க மனுவா கொடுக்க போறோம். இது முதல் விஷயம். இரண்டாவது, வியாபாரிகளுக்கு இந்த விலை நிர்ணயம் பெரிய சிக்கலா இருக்கு. இது அரசு தலையிட்டு விலை நிர்ணயத்துக்கு ஒரு நிலையான தீர்வு வேணும்னு தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அரசாங்கத்திற்கு இதன் வழியாக நேரடியாக கோரிக்கை வைக்கிறோம். இரண்டாவது, சங்கத்தின் சார்பாக எங்க வியாபாரிகளுக்கு ஏற்படும் நஷ்டத்தையும் நாங்க அரசு துறை சார்ந்த அதிகாரிகிட்டையும் பண்ணக்காரவங்கள்ட்டையும் அரசுகிட்டையும் நேரடியா தெரிவிக்க போறோம். அதுக்கு நாங்க அடுத்த செயல் திட்டமா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து முட்டை வியாபாரிகளையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். வரும் வாரங்களில நேரடியா துறை சார்ந்து அதிகாரிட்டையும் பண்ணக்காரிட்டையும் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நாங்க தெரிவிக்க போறோம். ரெண்டாவது, இந்த சத்துணவு டெண்டர் இந்த விலை உயர்வை பண்ணக்காரங்களும் சரி ட்ரேடர்ஸும் சரி நாமக்கல்ல நிறைய குளிர்சாதன பெட்டிகளை வச்சு முட்டையில பதுக்கிட்டு இருக்காங்க விலை உயர்வுக்கு. இது அரசு அதிகாரிகள் துறை சார்ந்த அமைச்சர் நேரடியா விசிட் பண்ணி இதை தடை செய்யணும். ரெண்டாவது, சத்துணவு டெண்டர் அரசு மக்களுடைய வரி பணம், இது ஒரு சார்ந்த பணக்காரங்க மட்டும் போய் சேரப்போகுது. இதை தடை செய்யறதுக்கு வியாபாரிகள் தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக மக்களுக்கு துண்டு பிரச்சாரம் செய்ய போறோம்.
போராட்டம்.
ஆனா டிசம்பர் கடைசியில நாங்க மாநாடு வச்சிருக்கோம். முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக மாநாடு வச்சிருக்கோம். இந்த மாநாடுல எங்கள் தீர்மானங்களையும் எங்க கஷ்டங்களையும் மக்களுக்கு நடக்க போற பிரச்சனைகளையும் நாங்க ஒன்று சேர்ந்து பேசி இதை அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் தெரிவிக்க போறோம். எங்க பிரச்சனைகளை ஏத்துக்கிட்டு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்னு நாங்க நம்புறோம். அது சப்போஸ் அதை நோக்கி போகலைன்னா வியாபாரிகள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு போராட்டம் தான் இதுக்கு உண்டான வெற்றியை கிடைக்கும்னா போராடுறதுக்கு நாங்க அனைவரும் ரெடியா இருக்கோம்.
எவ்வளவு விலை வரைக்கும் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
ஆனா விலை 6.80 வரைக்கும் விலை கூடும்னு இன்னைக்கு வாட்ஸ்அப்ல தகவல் வந்திருக்குங்க. 6.80 வரைக்கும் போகும்னு தகவல் வந்திருக்கு.
சில்லறை விற்பனை எவ்வளவு இருக்கும்?
ஆனா சில்லறை விற்பனை 8 ரூபா வந்திருங்க. 6.80 நாமக்கல்லே 6 ரூபா 80 காசுனா. ஆனா இதுல இருந்து ஆனா NECCல அந்தந்த மாவட்டத்துக்கு என்னென்ன ரேட் வச்சு விற்கணும்னு எங்கிட்ட தகவலே இருக்கு. அப்ப இங்க நான் திருநெல்வேலிக்கு வரும்போது 7.25 ரூபா வந்துடும். சில்லறை விற்பனை 8 ரூபாய்க்கு போயிருங்க. மக்கள் கைக்கு போய் சேரும்போது அது 9 ரூபா கூட போக வாய்ப்பு இருக்கு.
கூடிய ஒரே அசைவ பொருள் முட்டை தான். இது அனைவருக்கும் தெரியும். இதுலயும் இன்னைக்கு ஸ்கேம் நடக்குது. இது அரசாங்கம் கண்டிப்பா தலையிட்டு இதுக்கு உண்டான தீர்வு மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் கண்டிப்பா ஏற்படுத்தியே கொடுத்தாகணும்.
பேரை பொறுத்து சொல்லுங்க.
ஆனா பேர் சி செல்லப்பாண்டி, தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கு.